Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு செம்மையான டேஸ்ட்டில் சரியான பதத்தில் மணப்பாறை முறுக்கு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். எத்தனையோ ஊர்களில் முறுக்கு ஃபேமஸாக இருந்தாலும் அந்த மணப்பாறை முறுக்குக்குன்னே தனி ஒரு டேஸ்ட் இருக்குது. அந்த ஒரு டேஸ்ட்டை தான் இன்றைக்கி நம்ம எடுக்க போகிறோம். இந்த முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் மன நிறைவாக மணப்பாறை முறுக்கு சூப்பராக செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி மிக்சிங் பவுலை சின்னதாக எடுத்துட்டு மெஷர்மெண்ட்டில் வந்து அரிசி மாவு 2 கப் எடுத்திருக்கோம். நம்ம கடையில் வாங்குற பாக்கெட் அரிசி மாவு தான், வறுக்காத மாவு, பச்சரிசி மாவு. மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு, நம்ம வெயிட்டில் வந்து 300 கிராம் வரும். இப்போ இந்த பவுலில் சேர்த்தாச்சு அரிசி மாவை. இன்றைக்கி இதோட சேர்த்து ஒரு 1/4 கப்பு கடலை மாவு, இது ஒரு 50 கிராமுக்குள்ளே வரும். அதையும் நம்ம அரிசி மாவோடு சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, எள்ளு கருப்பெள்ளு ஒரு அரை டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு, இதுக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம் மாவோட. இப்போ நமக்கு உதிரி மாவு தயாராகிடுச்சு முறுக்குக்கு. அடுத்து இப்போ நம்ம மாவோட சேர்த்து பிசைகிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூனு நம்ம வந்து பட்டர் தான் எடுத்திருக்கோம். பட்டரை எடுத்து நல்லா உருக்கிட்டு சேர்த்துருக்கோம். உருக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் பட்டரையும் நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மாவோட அந்த பட்டர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி பட்டர் படுற மாதிரி நல்லா நசுக்கி கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சு முடிச்சுட்டு தண்ணி இப்போ வந்து தேவையான அளவு நம்ம சாதாரண தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் போதும். இப்போ நான் ஒரு 150 ml சேர்த்துக்கிறேன். 150 ml தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்குறோம். அப்புறம் தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வழக்கமாக நம்ம முறுக்குனாலே கொஞ்சம் உளுந்து மாவு சேரும். ஆனால் இந்த மணப்பாறை முறுக்கில் வந்து உளுந்து மாவு நம்ம சேர்க்கல. வெறும் கடலை மாவு, பச்சரிசி மாவுலேயே ஒரு சூப்பரான ஒரு manapparai murukku நம்ம செய்கிறோம். இப்போ மறுபடியும் ஒரு 50 ml தண்ணி. இந்த manapparai murukku மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் பிசையணும், அதாவது புளிகிற அளவுக்கு. நான் பிசைஞ்சிட்டு அந்த என்ன பக்குவத்தில் இருக்குன்ட்டு சொல்கிறேன். இப்போ நமக்கு மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா 200 ml தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டிடுங்க. ரொம்பவும் இலக்கமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. அப்போ நம்ம உலக்கில் பிழியும் போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி பக்குவத்தில் நல்லா விரல் வைக்கும்போது நல்லா பதியணும், இந்த அளவுக்கு பதியணும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். அந்த உப்பு பட்டர் எல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு அந்த லைட்டாக மாவு எடுத்து சாப்பிடும்போது நமக்கு அந்த முறுக்கோட டேஸ்ட்டு ஜம்முன்னு வாசமாக வரும். இப்போ நம்ம மேலே காயாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா ஏதாவது காட்டன் துணியை வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. மாவு மேமாவு வந்து காஞ்சிடக்கூடாது. இன்றைக்கி நான் வந்து அமுக்கு உலக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அமுக்கு உலக்கு இல்லைன்னா திருக்கு உலக்கு எதுனாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் இன்றைக்கி வந்து ஸ்டார் உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு சிங்கிள் ஸ்டார் உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். இதுபோல் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அந்த உலக்கோட உள்பக்கம் அந்த அச்சில் அப்புறம் இந்த மே உலக்கில் நல்லா அந்த மாதிரி லைட்டாக எண்ணெயை தடவி விட்ருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு இந்த உலக்குக்கு தேவையான அளவு மட்டும் மாவை கொஞ்சமாக எடுத்து ஒரு முக்கால் வாசி மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதுமாதிரி புல் பண்ண வேண்டாம். மீத மாவை வந்து நம்ம மூடி தனியாக வச்சிடலாம். முறுக்கு சுற்ற போகிறோம். இந்த மாதிரி பட்டர் ஷீட்டு இலை அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம சுற்றுற பக்குவம் பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக வச்சுக்கோங்க. நமக்கு தெரியணும் எந்த அளவுக்கு நம்ம சுற்றுறோன்றது நமக்கு பிழியும் போது தெரியணும். அதுக்காக கொஞ்சம் லைட்டாக அப்படி கிராஸாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தெரியும். அப்படி புழிஞ்சிட்டு கொஞ்சம் லாங்காக பிழிங்க. லாங்காக பிழிஞ்சிட்டு ஒரு ரவுண்டு, அதாவது எதுக்குன்னா இடையில வந்து நடுவில் வந்து பெரிய கேப் இருக்க மாதிரி ஒரு 2 சுற்று, அவ்வளோதான். இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து முடிச்சிடலாம். இப்படி 2 சுற்று கரெக்டாக அங்கே ஸ்டார்ட் பண்ணி நல்லா இடையில வந்து நல்லா கொஞ்சம் அகலமாக, அதாவது நமக்கு கொஞ்சம் பெரிய முறுக்கா தெரியும் இந்த அளவுக்கு நல்லா அகலமாக சுற்றிட்டு ரெண்டே சுற்றில் வந்து நம்ம இங்கே கட் பண்ணி லைட்டாக ஒட்டி விட்டுறலாம். அது உள்ளுக்கு இருக்க பகுதியும் லைட்டாக டச் பண்ணி விட்ருங்க. ஒவ்வொரு முறுக்காக நம்ம இந்த மாதிரி பட்டர் ஷீட்டில் சுற்றி வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். பெரிய கேப்பாக இருக்கிற மாதிரி. அவ்வளோதான், ரெண்டே சுற்று அப்படி கொண்டு வந்து அப்படியே டச் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம பட்டர் ஷீட்டில் வந்து பிழிஞ்சிருக்கோம். இது வந்து நமக்கு எடுத்து போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு எடுத்து போடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா நம்மகிட்ட ஜல்லி கரண்டி ஏதாவது நல்லா ஒரு பிளேட்டு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு இதே போல் கூட நம்ம பிழிஞ்சிக்கலாம். இது வந்து நம்ம டக்கு டக்குன்னு எண்ணெயில் தூக்கி போடுறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்காக நம்ம இந்த டைப்லையும் போட்டுக்கலாம். அந்த கார்னரை அப்படி டச் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், சூப்பராக அந்த மாதிரி ஒரு 2 ரவுண்டு சுற்றினா போதும். இப்போ நம்ம வந்து முறுக்கு வந்து எண்ணெயில் சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் வந்து ரொம்ப எல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா முறுக்கு முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இப்போ நம்ம எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக ஆவி வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும், அடுப்பும் மீடியமாக தான் இருக்கணும். இதுவே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். இப்போ ஒவ்வொரு முறுக்காக எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். நம்ம பட்டர் ஷீட்டில் சுற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த முறுக்கு அப்படியே மெதுவாக எடுங்க. இப்படி கைட்டு எடுத்தால் வந்துடும், அழகாக வந்துடும். அப்படியேவும் அந்த எண்ணெய் சூடில் உள்ளே போட்டுருங்க. லைட்டாக அப்படி போட்டோடனே இந்த மாதிரி லைட்டாக தான் பபுள்ஸ் வரணும். அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து எத்தனை முறுக்கு பிடிக்குமோ அத்தனை முறுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு 4 முறுக்கு போட முடியுது. இப்போ 4 முறுக்கு உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நமக்கு அந்த சூட்லேயே வேகும்போது நமக்கு நல்லா மேலே எந்திரிச்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம உள்ளே போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் கழிச்சு தான் நம்ம புரட்டணும். அவ்வளோ தான் நமக்கு வளையாமல் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் கழித்து முறுக்குகளை பரட்டிக்கலாம். நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம புரட்டிட்டு இங்கிட்ட ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம மறுபடியும் புரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா திருப்பி திருப்பி விட்டால் தான் நமக்கு நல்லா ஒன்று போல் ரெண்டு பக்கம் வெந்து வரும். இந்த முறுக்கு வெந்து வர கிட்டத்தட்ட ஒரு மொத்தம் 3 நிமிஷம் தான் ஆகும். இப்போ அந்த 3 நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் குறைஞ்சிரும். குறைஞ்ச உடனே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு முறுக்காக வெந்த முறுக்குகளை அப்படியே கோர்த்து எடுத்துடலாம். நமக்கு ஒரு அருமையான ஒரு manapparai murukku மனம் நிறைவாக நம்ம சுட்டு எடுத்தாச்சு. அப்படியே எடுத்து வச்சிருங்க. இங்கே நம்ம tea kadai kitchen இல் சூப்பரான manapparai murukku மணக்க மணக்க தயாராகிருக்கு. நல்லா சூப்பராக தயாராகிருக்கு. நல்லா மொறு மொறுன்னு தயாராகிருக்கு. அருமையாக இருக்குது.
அப்படி முறுக்குன்னா அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே உள்ள அப்படியே வாய் மணக்கும். நல்லா நிறைய முறுக்கு சாப்பிட்றவங்க அந்த டேஸ்ட் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பட்டர்லாம் சேர்த்து சூப்பராக ஒரு manapparai murukku அருமையாக தயாராகிருக்கு. இதே ஸ்டைலில் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு மணப்பாறை முறுக்கை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.